ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டதால் தான் இப்போது நடுத்தருவில் நின்று கதறுகிறோம் என போராட்டத்தின் போது காவலர்களால் கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் அழுது புலம்பும் காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ஆட்சி ரொம்ப அராஜகம். அடுத்த வாட்டி அந்த ஆள் வரவே மாட்டாரு. நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு போட்டு வர வச்சோம். இந்த தூய்மை பணியாளரை ரொம்ப பணம் கொள்ளைய வைக்கிறாரு. அடுத்த ஆட்சி விடியல் ஆட்சியா மயிர ஆட்சி இது. விடியல் ஆட்சியே கிடையாது இது. ஆறு மாசமா போராடுறோம். ஒரு சோறு தண்ணி இல்ல, வாடகை இல்ல, பெத்த புள்ளைங்களை எப்படி காப்பாத்துறது? இந்த வேலை தான் எங்களுக்கு. இந்த வேலையே இல்லாத ஆறு மாசமா வச்சிருக்கிறானுங்க. நாற்பதுக்கு நாற்பது வரவே மாட்டாரு அந்த ஆள் அடுத்த ஆட்சிக்கு.
தமிழ்நாட்டின் தலைநகரில் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் ஒரு தொடர்கதையாக மாறியுள்ளது. நேற்று சென்னை மெரினா கடற்கரை மற்றும் தலைமை செயலகம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு மற்றும் தனியார் மயமாக்கலை எதிர்த்து குரல் கொடுத்த தூய்மை பணியாளர்கள் காவல்துறையின் வன்முறைக்கு ஆளானார்கள். குண்டுகட்டாக கைது செய்யப்பட்ட போது அவர்களின் ஆவேசமும் வேதனையும் வெளிப்பட்டது. விடியல் ஆட்சியா இல்லை இது மயிறு ஆட்சியா என்று கொந்தளித்தனர். மேலும் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு தவறு செய்து விட்டோம், இதனால்தான் இப்படி நடுரோட்டில் நிற்கிறோம் என்று புலம்பி அழுதனர். இந்த காட்சிகள் திமுக அரசின் விடியல் என்ற பிரச்சாரத்தின் போலித்தனத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியின் ஐந்து மற்றும் ஆறு வலயங்களில் தனியார் மயமாக்கலை எதிர்த்தும் நிரந்தர பணி உரிமை கோரியும் கடந்த நூற்று ஐம்பது நாட்களுக்கும் மேலாக போராடி வருகின்றனர். ரிப்பன் கட்டிடம், கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி போன்ற இடங்களில் அறவழியில் போராடியும் அரசிடமிருந்து எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. நேற்று மெரினா கடற்கரையில் சாலை மறியல் போராட்டம் நடத்திய போது போலீசார் வலுக்கட்டாயமாக அவர்களை இழுத்து சென்று கைது செய்தனர். தலித் சமூகத்தை சேர்ந்த பெரும்பாலான இந்த தொழிலாளர்கள் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நம்பி வாக்கு அளித்தவர்கள். ஆனால் அரசின் அலட்சியம் அவர்களை ஏமாற்றியுள்ளது. திமுக அரசு தூய்மை பணியாளர்களின் பிரச்சினைகளை தீர்க்க எந்த முன்னெடுப்பும் எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக ஸ்டாலின் படங்களுக்கு புரமோஷன் செய்வதிலும் வரவிருக்கும் தேர்தலுக்கு தயாராகுவதிலும் பிஸியாக உள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களை ஏமாற்ற மாட்டோம் என்று அமைச்சரவை கூட்டத்தில் கூறியிருந்தாலும் நடைமுறையில் அது வெறும் வார்த்தைகளாகவே உள்ளது. மேலும் தூய்மை பணியாளர்களின் இந்த போராட்டம் திமுக அரசின் அலட்சியத்தையும் போலீஸ் அராஜகத்தையும் அம்பலப்படுத்துகிறதாகவும் அவர்களின் அழுகை மற்றும் கோபம் வாக்குறுதிகளின் மீதான நம்பிக்கையின்மையை உருவாக்குவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.